அதிமுக உடையுமா? எந்த காலத்திலையும் உடையாது. ஒரு தொண்டனை கூட தொட்டு பார்க்க முடியாது. ஒரு தொண்டனை கூட தொட்டு பார்க்க முடியாதுன்னா நீ எவ்வளவு திட்டங்களை போட்டீர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு இயக்கத்தை உடைக்க வேண்டும் சொன்னையில் உடைத்த இயக்கத்தை இணைத்த பெருமை அம்மாவை சார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமைமிக்க இயக்கமாக இருக்கின்றது. இன்னைக்கு எங்களுடைய இயக்கத்தை உடைக்க எவ்வளவு முயற்சி செய்தால் அத்தனையும் முறியடிக்கப்பட்டது. ஆட்சி கவிழ்க்க எத்தனையோ சதி திட்டத்தை தீட்டினீர் திரு ஸ்டாலின் அவர்கள், அதையும் முறியடிக்கப்பட்டது. ஆகவே இன்றைய தினம் வேண்டுமென்றே திட்டமிட்டு கட்சியில குழப்பத்தை விளைவிக்க முயற்சி செய்கிறார். ஒருபோதும் நடக்காது. உன் கட்சியை காப்பாற்றிக்கொள், உன் கட்சியை காப்பாற்றிக்கொள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உயிரோட்டமுள்ள இயக்கம், அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்ற இயக்கம். எங்களுடைய கட்சி எந்த காலத்திலும் இந்த ஸ்டாலின் இல்ல, இன்னும் ஓராயிரம் ஸ்டாலின் வந்தால் கூட கழகத்தை தொட்டு பார்க்க முடியாது என்ற செய்தி இந்த உறுதியும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.